சரி, இன்னைக்கு என்ன சமையல் பண்ணுவோம்? சமையல் பண்றதுக்கு ஒரு வழியும் காணா. சரி, வீட்டுக்காருக்கு ஒரு போனை போடுவோம். யோ, வரும்போது ஒரு 4 கிலோ சிக்கன் வாங்கிக்கோங்க, ஒரு 2 கிலோ மட்டன் வாங்கிக்க, அப்புறம் 3 கிலோ மீன் வாங்கிக்க, அப்புறம் 65 பொடி வாங்கிக்க, அப்புறம் கிரேவி பொடி வாங்கிக்க, அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு பொடி வாங்கிக்க, அப்புறம் மீன் வறுவல் பொடி வாங்கிக்க, அப்புறம் லெமன் வாங்கிக்க, அப்புறம் தயிர் வாங்கிக்க. இதெல்லாம் வாங்கிட்டு நீ என்ன பண்ற, ஒரு 10 நிமிஷத்துல வீட்டுக்கு வரணும். 10 நிமிஷத்துல நீ வீட்டுக்குள்ள வரலன்னு வச்சுக்கோ, அந்த மீன் கறி எல்லாத்தோட சேர்த்து உன்னையும் வெளியே தள்ளி கதவை சாத்திடுவேன். வந்துருவேல? வரலேன்னு வச்சுக்க, என்ன நடக்கும் தெரியாது. வா வா. தெரியலையே.
என்னத்த மாமாட்ட இவ்வளோ லிஸ்ட் சொல்றீங்க? அந்த லிஸ்ட் வாங்குறதுக்கு எப்படி அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும். 10 நிமிஷத்துல வீட்டுக்கு வானா எப்படி வருவார் அவரு?
அது எனக்கு தெரியும், 10 நிமிஷத்துல எல்லாம் வர முடியாதுன்னு எனக்கு தெரியும்.
தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் என்னத்துக்கு சொல்றீங்க?
ஏய் சொல்றேன் கேளுடி. நான் 10 நிமிஷத்துல வான்னு சொன்னாதான் அவர் ஒரு அரை மணி நேரத்துலயாவது வருவாரு. நான் ஒரு எப்பயாவது வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னா அவர் என்ன பண்ணுவாரு, இன்னைக்கு பொழுதவே கடத்திட்டு நைட் 10 மணிக்கு இதெல்லாம் கொண்டு வந்தா இதை எப்படி சமைக்கிறது, யார் யார் சாப்பிடுறது, என்ன செய்யறது? நீ எல்லாம் தூங்கிடுவேல.
ஆமா அத்தை, ஆனா பரவாயில்ல, உங்களெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு நைட் 10 மணிக்காச்சும் வீட்டுக்கு வராரு.
ஏன் நான் என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
நல்லா தெரியுது. ஆமா, மாமாட்ட லாஸ்டா சொன்னீங்களே, என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ம்
உங்களுக்கு தெரியாதுன்னா அப்புறம் ஏன் சொல்றீங்க?
அததான் சொல்றேன், அது உனக்கு இத்தனை நாளா புரியலையா? என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னா நான் என்ன பண்ண போறேன் எனக்கே தெரியாதே.
பைத்தியம்.
சரி சரி, நீ என்ன பண்ற தெரியுமா, போய் வெங்காயத்தை எடுத்து உரிச்சு வைக்கிற.
நான் என்ன உங்களுக்கு தாலி கட்டின புருஷனா? நீங்க சொல்ற வேலையெல்லாம் நான் பாக்க போங்க.
ஏண்டி தாலி கட்டுன புருஷனவே அந்த போடு போட்டுட்டு இருக்கே, நீ எல்லாம் மருமக எம்மா தர.
அவர் உங்களுக்கு பயப்படலாம், நான் பயப்படுவேனா? நான் மருமகள்.
சரி, நீ மருமகதான், அந்த வெங்காயம்லாம் உரிச்சாதானே சாப்பிட முடியும், இல்லைன்னா எப்படி சாப்பிட முடியும்? நல்லா யோசிச்சு பாரு.
அதுக்குதான் நான் மாமியார்னு ஒரு கேரக்டரை வீட்டுக்கு வச்சிருக்கேன். அவர் வாங்கிட்டு வருவாரு, நீங்க சமைக்கிறீங்க, நான் சாப்பிடுறேன்.
ஆனா இன்னைக்கு எப்படி எல்லாருமே பட்டினியாதான் படுக்க போறோம்னு நினைக்கிறேன்.
நான் ஏன் பட்னியா படுக்கிறேன்? நான் வந்து ஆர்டர் போட்டு சாப்பிடுவேன்.
நான் இப்ப எல்லாத்தையும் போன் பண்ணி ரிஜெக்ட் பண்ண சொல்லிடுறேன்.
சரி, வெங்காயம் தானே, வெங்காயம் மட்டும் உரிச்சு தரேன்.
அப்படி இருக்கணும். அது மட்டும் இல்லடி, தேங்காய் இருக்குல்ல, அதை எடுத்து அப்புறம் கத்தி எடுத்து அதை நேர் நேரா இது பண்ணி அப்படியே எடுத்து நறுக்கி வச்சிருடி பொடிசு பொடிசா. அப்புறமா மாமா வந்தோடனே எல்லா வேலையும் முடிச்சுக்கலாம். என்ன
அப்படியே என் தலைவாயில முறையா அரைக்கலாம் பாக்குறீங்களோ?
அத கூட உருப்படியா சொல்ல தெரியல. அதுல வந்து
வாய் அப்ப அப்ப அழலாம். சரி, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. போய் வேலையை பாருங்க பாருங்க.
அப்படி நீ என்னடி பண்ணுவ?
நான் என்னமோ பண்ணுவேன். நான் போய் இப்ப தூங்குவேன், செல்லு நோண்டுவேன், என்னமோ பண்ணுவேன்.
ஐயோ தூங்கு. ஐயோ, நம்ம காசை போட்டு சூனியம் வச்சுக்கிட்டோமோ. இவளெல்லாம் நம்ம திங்க விடலன்னு நினைச்சு மீன் கறி அது இதுன்னு வாங்கிட்டு வர சொன்னா இவன் நம்மளுக்கே ஆப்பு வச்சுட்டு போறா. பேசாம வேணாம்னு சொல்லிட்டா நம்ம பொழப்பு நாரி போயிரும். நம்ம கறி மீன் இல்லாம சாப்பிட மாட்டோம். நம்ம தலையில விழுந்ததா நம்மளே சமையல் பண்ணிடலாம்.